ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறேன்னா பாருங்கள், என் கடை செட்டப்லாம் பார்த்துருப்பீங்க, நீங்கள் என்ன செட்டப்னு தெரியல.
வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் திருந்திடலாம் உலக.
இன்னைக்கு வந்து எனக்கு பேக் இல்லை, அதனால சும்மா இருக்கிறது எங்கள் மாமியார் ப்ளவுஸ் தந்து வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு எப்படியும் கட் பண்ணி தைக்க போகிறேன், அப்படியே உங்களை வீடியோவாக காமிச்சிடலாமேன்ட்டு உங்களை காமிக்கிறேன். இதை நான் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்குறேன் இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் தைக்கிறது எப்படின்னு காமிக்கிறேன். வாங்க, இதை நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு எல்லாரும் நீங்கள் எல்லா கட்டிங்கும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து என்ன அந்த இன்ச்சி டேப்பில் அளக்கிறத பார்த்துருப்பீங்க, அப்படி இல்லைன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. நான் வந்து ஸ்கேலில் தான் மொத்தமே கட்டிங் பண்ணுவேன். நான் எனக்கு அளவு ப்ளவுஸ் வந்து ஸ்கேலில் தான் நான் அளக்குவேன், டேரெக்டாக வைக்க மாட்டேன். என் கட்டிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இது ஈஸியாகவும் இருக்கும். யாரெல்லாம் புதுசாக கற்றுக்க போகிறீங்களோ அவங்க வந்து இந்த கட்டிங்கை பார்த்து கற்றுக்குங்க, செம்மையாக ஈஸியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமியாருக்கு வந்து 70-80 புள்ளியே போதும். ஆனால் இவங்களுக்கு இப்போ எதாவது குத்துட்டு போயிட்டு அவங்க 1 மீட்டர் எதாவது குத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இதில் வந்து துணி நிறையவே மீறும், இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க குத்துட்டாங்க, நம்ம தச்சிடலாம். இங்கே பாருங்க, இந்த கார்னர் அந்த சைடு வந்து கை அளவு வரும். இந்த கார்னர் இந்த பாருங்க, இந்த ஓரம் இருக்குங்களா, இதுதான் நம்ம எடுத்துக்கணும். இங்கே பாருங்க, இது வேணுன்ற அளவுக்கு இதை இப்போ வந்து நான் இதை மடிச்சு வச்சுக்கினேன். ரெண்டாக மடிக்கணும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ரெண்டு பீஸாக மடிச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நான் வந்து இப்போ அளவு ப்ளவுஸை டேரெக்டாக இதில் வைக்கவே மாட்டேன். இங்கே பாருங்க, ஸ்கேல் தான் எனக்கு அளவு ப்ளவுஸ். பாருங்க, இங்கே இருக்கு பார்த்தீங்களா, கொக்கி பூட்டுற பாகம், கொக்கி பாகம் எடுக்கக்கூடாது. கொக்கி பூட்டுற பாகத்தை எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கணும். என் கட்டிக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நீங்கள் இது வரையும் பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்க, இந்த சைட்லேருந்து இந்த சைடு வரையும் இந்த எவ்வளோ அளவுன்றதை பார்த்துக்கோங்க. பாருங்க, இதில் வந்து 8.5க்கு ஒரு 2 புள்ளி கம்மியாக இருக்குது, தெரியுதுங்களா? இப்போ இதை வந்து நான் மார்க் பண்ணிக்குவேன். மார்க் பண்ணிட்டுனா இதுலேருந்து 1 இன்ச்சு நம்ம தையல் போடணும். அதே அளவுலேருந்து பாருங்கள், நான் 1 இன்ச்சு 10.5க்கு 10 கிட்ட வைக்கிறேன் பாருங்கள். இதுதான் நம்ம அளவு. இப்போ இந்த அளவு வச்சு இங்கே நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம் இந்த ரெண்டு பீஸை. பாருங்கள், நான் அதிகமாக மடிச்சிட்டு இருக்கேன். இப்போ அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது, தெரியுதுங்களா? ஒரே ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரா இருக்குது, பரவாயில்ல, நம்ம அதை தையல் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன் பாருங்க, அவ்வளோதான். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து கை நம்ம வெட்டும் போது நான் காமிக்கிறேன் வாங்க. இப்போ அடுத்தது பார்த்துக்கலாங்க. பாருங்கள், இங்கே வந்து இடுப்பு லெவல் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். கீழே வந்து ஒரு பீஸு எக்ஸ்ட்ரா இருக்குது, நான் அதை மட்டும் சரி பண்ணிக்கிறேன். இடுப்பு மடிக்கும் போது கரெக்டாக வரணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம மடிக்கிறதுக்கு தேவையான அளவு நான் விட்டுக்கிறேன் பாருங்கள். வேணுன்ற அளவுக்கு எனக்கு வந்து இந்த அளவுக்கு வேணும், நான் அதனால விட்டுருக்கேன். இடுப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக மடிக்கும்போது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், அதனால தான். இங்கே பாருங்கள், பின் சைடு எடுத்துக்கோங்க. இது முன் சைடு கிடையாது, நான் பின் சைடு எடுத்துக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த டாட் பிடிச்சிருப்பாங்கல்ல, அந்த டாட்லேருந்து இந்த ஷோல்டர் இப்படி மடிச்சுக்கணும். சரி பாதி அப்படி மடிச்சுட்டு இங்கே பாருங்கள், இங்கே வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இங்கேயும் கரெக்டாக வச்சுட்டு இங்கே பாருங்கள், தையலுக்கு அரை இன்ச்சு, தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இடுப்பு கழுத்து நம்ம வெட்டணும் இல்லையா, அந்த கழுத்துக்கு வந்து இப்பயே மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு சைடும் சரிசமமாக மடிச்சிடணும். உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. இங்கே பாருங்கள், இதை வந்து இப்படி மடிச்சிடுங்க. இந்த எண்டும் இந்த எண்டும் வந்து இப்படி மடிச்சுட்டு கழுத்து, ஏன்னா அப்போ தான் கழுத்தோட அளவு நம்மளுக்கு எவ்வளோ வேணும்னு தெரியும். இங்கே பாருங்கள், இந்த இடுப்பு மார்க் பண்ணியிருக்கோம்ல, இங்கேருந்து இப்படி எடுத்துக்கோங்க. இதுவும் அதே மாதிரி தான் தையலுக்கு நம்ம அரை இன்ச்சு கால் இன்ச்சு விட்டுக்குங்க. பார்த்தீங்களா? இப்போ நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரி பண்ணும்போது. இது பாருங்க, இப்படி கை வச்சுக்கோங்க, இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி எடுத்து இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா பாருங்க எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்கு பாருங்க. இது ரொம்ப, இது வந்து 1 மீட்டர் அவங்க எத்தாந்து கொடுத்துருக்காங்க என்கிட்ட. அவங்களுக்கு வந்து 80 புள்ளி இருந்தால் இவ்வளோ அகலம் வராது. அவ்வளோதான். இப்போ பாருங்க, நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னு பாருங்க.